உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது ஒரு நூற்றி முப்பத்தெட்டு நாள் நடக்கக்கூடிய அந்த வக்கர பெயர்ச்சியானது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒவ்வொரு ராசியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் புதனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு அந்த சனி வக்கர பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்கள் அளித்தர இருக்கிறார். அதாவது நம்முடைய சேனல் கன்னிராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் தொடர்ந்து பலன்கள் வந்து கொண்டிருக்குதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சிருங்க. பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு ஒரு வீடியோ இந்த ஒவ்வொரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதமாக இருக்குதுங்க. ஒரு பெயரை கமெண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு இலவச ஜாதகம்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கொடுக்கப்படுங்க. கன்னிராசிக்கு கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆக போதுங்க. மொத்தமாக மாறும் வாழ்க்கை, வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய இந்த பெயர்ச்சியானது வக்கர பெயர்ச்சி இருக்குதுங்க. சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள், சனியுடைய பார்வை, கிரகங்களை சஞ்சாரம், கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது சனி வக்கர பெயர்ச்சி காலகட்டம் தொடங்கியுள்ளதுங்க. கன்னிராசி பொதுவான பார்க்கும்போது ரொம்ப மற்றவங்களுக்காக ஓடி ஓடி தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு யோசனையில் ரொம்ப ஒரு குழப்பத்தில் கூடிய மாதமாக இந்த அந்த இந்த ஆண்டு இந்த ஒரு பயிற்சிங்கிறது ரொம்ப நல்லா நீங்கள் யார் என்பதை உங்களுக்கு ரொம்ப ஆணித்தனமாகவும் நீங்கள் உங்களுடைய பேச்சில் ஒரு நிதானத்தையும் ஏற்படுத்த குணம் இருக்குதுங்க அந்த காலகட்டங்க. அதான் நீங்கள் யார் என்பதை இது உங்களுக்கு ரொம்ப தெள தெளிவாக கொடுக்கக்கூடிய இந்த பயிற்சியானது சனி வக்கர பயிற்சி உங்களை ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு பேச்சில் நிதானம் தேவை. நீங்கள் பேசுவதெல்லாம் சரி என்று பேசி கொண்டிருக்காதீங்க, கொஞ்சம் பேச்சை மாற்றிக்கிங்க அப்படின்னு தான் சொல்கிறது. ஒரு சில விஷயம் நம்முடைய மைண்டே நமக்கு தெளிவுபடுத்தாது, அதுதான் சொல்ல வரேன், சரிங்களா? இப்போ சனி வக்கர பயிற்சி காலகட்டம் என்பது பார்த்தீங்கன்னாக்கா தொடங்கியுள்ளது. நூற்றி முப்பத்தஞ்சு நாட்களுக்கு சனி வக்கரமாக மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது சனி வக்கர பயிற்சி காலகட்டத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலங்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, வழிபட தெய்வங்கள் என்ன, இதை பற்றியெல்லாம் நம்ம வீடியோ பார்க்க இருக்கிறோம். தற்போது சனி பகவான் மீனராசியில் அமர்ந்திருக்கிறார். காலச்சக்கரத்தின் பன்னெண்டாவது வீட்டில் சனி பகவான் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலான வக்கர நிலையை அடைய உள்ளாருங்க. இந்த வக்கர நிலை அடைந்தாதான் ஒரு ராசியிலிருந்து ஏழரை நாள் சனி மாறி அடுத்த ராசிக்கு போகக்கூடிய காலகட்டம். நம்ம மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது ஏழரை முடிச்சு சொல்லுவோம். ஆனால் வக்கர பயிற்சி முடிஞ்சாதான் ஒரு ஜாதக ஒருடைய ஒரு ராசிக்கு நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் இருக்குதுங்க. இது ஜூலை மாதம் முதல் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களுக்கு வரையில் உள்ள வக்கர நிலையில் இருந்து சனி பகவான் பலனை தர இருக்கிறார். இந்த சனி பகவான்கள் பார்க்கும்போது கெடுதலை கொடுத்து கொண்டவர்களுக்கெல்லாம் நல்ல பலன்களையும், நல்ல பலன்களை கொடுத்தவர்களெல்லாம் கெடுதல் பலன் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க. அந்த வகையில் நம்ம இந்த சனி பயிற்சிகள் கன்னிராசி அன்பர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கிடைக்க போகிற பலன்கள் என்ன, உங்களுடைய ஏற்றங்கள் என்ன, மாற்றங்கள் என்ன பற்றி எல்லாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ கன்னிராசி பலன் பொறுத்து பார்க்கும்போது கன்னிராசிக்கு அடுத்த மூன்று மாதங்களில் மிகவும் முக்கியமான மாற்றம் ஒன்று நிகழ இருக்குதுங்க.
பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ஜாதகத்தில் உங்களுடைய ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் உங்களுக்கு அருமையான காலம் இது. வக்கரம் பெற்றிருக்கணும் சனியுடைய பார்வை உங்கள் சுய ஜாதகத்தில். வீடு நிலம் வாங்குவதற்கான வாய்ப்பும் உள்ளதுங்க. வித்தேகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த பயிற்சியானது உங்களுக்கு இருக்குதுங்க. மாற்றங்கள் ஏதாவது இருக்குமா? இந்த சனி வக்கர பயிற்சி நமக்கு ஏதாவது மாற்றத்தை தருமா அப்படிங்கிறத பார்க்குறோம். புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அரசு மற்றும் அரசியலில் இருப்போருக்கு ஏற்றம் காண போறீங்க. அரசு துறையில் இருப்போருக்கு எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழ இருக்குதுங்க. அரசியல் இருப்போருக்கு புதிய பொறுப்புகள்லாம் தேடி வர இருக்குதுங்க. அரசு தொடர்புடைய விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். இந்த பயிற்சி ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்குதுங்க. இந்த பயிற்சிக்கு வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. அரசு பணிகளுக்கு முயற்சி செய்வோருக்கு நல்ல செய்திகள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. நல்ல ஒரு முயற்சி எடுங்க இந்த காலகட்டம். ஜென்ரல் கவர்மெண்ட் இந்த மாதிரி இந்த எக்ஸாம்லாம் நல்லா எழுதுங்க. ஏதாவது பிரச்சனை இந்த சனி வக்கர பயிற்சி என்ன பிரச்சனைலாம் வர இருக்குது? கன்னிராசி அன்பர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. வண்டி வாகன வாகனத்தில் அதிக கவனம் வேண்டும். வண்டி வாகனத்தில் பிரச்சனை வரும். வண்டி விபத்துக்குள்ளாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலம் இருக்குதுங்க. ஆடியும் சேர்ந்து இருப்பதால், சனி வக்கர பயிற்சி இருப்பதால் ரொம்ப ரொம்ப வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. உங்களுடைய தந்தை ஆரோக்கியத்திலும் அக்கறை செலுத்துங்க. பயணங்களில் எச்சரிக்கை அவசியம். நாலா பக்கமும் பிரச்சனைகள் சூழலும் எதிர்பாலித்தினிடம் பிரச்சனை இருக்கக்கூடிய காலகட்டங்க. பூர்வீக சொத்து, சகோதர சகோதரிகள் திருட்டு என்ற பிரச்சனைகள்லாம் வரிசை கட்டு இருக்குங்க. ஓகேங்களா? இதெல்லாம் போகுது. கவனமாக ஏதாவது இருக்கணுமா இந்த காலகட்டத்தில்? உங்களுக்கு கவனம் ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இந்த வக்கர பயிற்சி எப்படி இருக்க போகிறது அதை பற்றி நீங்கள் பார்க்குறோம். சனி வக்கரம் பெறும்பொழுது பெரும்பாலும் கெடுதல் பலன் தான் கொடுக்க இருக்கிறார். ஜாதகத்தை பொறுத்த கிரகங்களுக்கு கொஞ்சம் மாற இருக்குதுங்க. ஏன்னா அவங்களுடைய சனியுடைய பார்வை எந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது. பொதுவாக சொல்லும்போது ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூலம் உள்ளிட்ட பிரச்சனை பிரச்சனை ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. பெண்கள் தங்களுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். எதிரிகள் அதிகம் ஆர்வாக ஆவார்கள். உங்களுக்கு எதிரிகள் நிறைய ஆகக்கூடிய காலகட்டம் காலகட்டம். ஏன்னா நீங்கள் பேசிய பேச்சு உங்களுக்கு சரியாக இருக்கும். ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு பாருங்கள் நம்ம என்ன பேசுங்கிறது. மன சங்கடங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கைத்தினுடன் மோதல்கள் போக்கியை தவிர்க்க வேண்டுங்க. ஓகேங்களா? நீங்கள் பேசலாம் சரின்ட்டு பேசிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் பிரச்சனையுடைய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் எப்படி இருக்க போகிறது இந்த சனி வக்கர பயிற்சி. கன்னிராசி என்பர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க. வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த காலம் நல்லா இருக்குதுங்க. டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய அரசாங்க வேலை வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக சரியாக முறையில் பயன்படுத்தினால் உங்களுக்கு அரசு வேலை என்பது நிச்சயம் என்பது எவ்வித கருத்தும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணத்தை பற்றி இந்த சனி வக்கர பயிற்சி இங்கே இதுலேயே நடக்குமா அப்படின்னு பார்க்குறோம். வெகு நாட்களாக வரன்கள் தேர்வு கொண்ட இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. நீங்கள் நினைத்தபடி வாழ்க்கை துணை கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. புத்திர பாக்கியம் இருக்கு இந்த கன்னிராசியில் வக்கர பயிற்சி. சனியோடைய வக்கர பயிற்சி இருப்பதால் கொஞ்சம் தடை தாமதம் இருப்பதும் புத்திர பாக்கியம் கரு உருவாக இருக்குதுங்க. எனவே ரொம்ப நீங்கள் கொஞ்சம் வழிபாடு எல்லாம் செஞ்சு வைக்க, கொஞ்சம் முக்கியமாக குலதெய்வ வழிபாடு, ஆலய வழிபாடு, சஷ்டி விரதம் இது போன்ற விஷயங்களில் நீங்கள் விரதம் இருந்தால் புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இடம் பிரச்சனை, விவசாயம் இருக்கவங்களும் எல்லாம் லாபம் கொடுக்கும், தொழில் யோகம் கொடுக்கும், தொழில் நல்ல மாற்றத்தை ஏற்படக்கூடிய மா காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்தது கன்னிராசியில் வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திரம், அஸ்தம், சித்திரை. உத்திர நட்சத்திரக்காரருக்கெல்லாம் எண்ணிய செயல் யாவும் எண்ணியபடி நடந்தே தீரும் என்பதில் மாற்றம் கருத்து இல்லை. உங்களுக்கு வெகு நாட்களாக இருந்த உடல் உபாதைகள் நீங்கும். நீங்கள் வெகு நாட்களாக இருந்த ஒரு உங்கள் சோர்வு, ஒரு குழப்பம் எல்லாம் தீரக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும், தொழில் யோகம் உண்டுங்க, வெளிநாடு யோகம் உண்டுங்க. வெளிநாடுக்காக முயற்சி எடுக்கும் காலகட்டம் வெளிநாட்டு போகிறதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு கன்னிராசி ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எதிலுமே ஒரு கோபதாபங்களுடைய காலகட்டமாக அந்த வக்கர பயிற்சி இருக்குதுங்க. உங்களுடைய வேலை விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. வேலையில் எச்சரிக்கைக்கூடிய மா இந்த வக்கர பயிற்சி. சனி வக்கர பயிற்சி ஆரம்பிச்சிலேருந்தே உங்களுக்கு வேலையில் ஒரு பிடிப்பு இல்லாமல் போகிறது, வேலையை பற்றி ஒரு கவலை இல்லாமல் இருக்கிறது, வேலை இப்படி தான் போகுமா, நம்ம எதிர்பார்த்த விஷயம் இது நடக்க மாட்டேங்குது ஒரு ஒரு ஆதங்கத்துடன் இருக்கக்கூடிய கன்னிராசியில் அஸ்த நட்சத்திரக்காரர்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பு ஏற்படும். நீங்கள் உங்கள் பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய மாதமாக இந்த இந்த நான்கு மாதங்கள் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலைக்காக முயற்சி இருக்கும் இந்த காலகட்டம் வேலை இருக்குங்க. வெளிநாடு போகலாம், வெளிநாடு யோகம், தொழில் யோகம் எல்லாமே கலந்துக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி கடைசி நட்சத்திர சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையில் அதிக ஆர்வம் இருக்கக்கூடியது. வாழ்க்கை துணை எடுத்த உங்களுக்கு அன்பும் அது உங்கள் அன்பும் அதிக கூடிய கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குங்க சனி வக்கர பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் புத்திரபாய்க்காக காத்து கொண்டிருந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. கோயில் சென்று வாருங்கள், முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள், குலதெய்வ வழிபாடு முக்கியம் வேண்டுங்க. நீங்கள் எண்ணியவை யாவும் இந்த இந்த வக்கர பயிற்சி நடந்து தீரும். நீ அதாவது நீ எதிர்பார்த்து கொண்டிருக்க ஒரு சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு தாமதப்படுத்துதுங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்குதுங்க. வழிபாடு பொறுத்து பார்க்குறோம். பரிகாரம் ரத்த அழுத்தம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் கோபத்தை குறைங்க. வாழ்க்கை துணை ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை அவசியம். தொழில் கூட்டாளுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. இரண்டாவது குழந்தை விஷயத்தில் கவனம் தேவை. முதல் குழந்தைக்கு ஏற்படைய காலகட்டம் இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. ஜீரணம், அல்சர் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு தான். கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சனிக்கிழமை தோறும் ஸ்ரீ ரங்கநாதரை வழிபட்டு வாருங்கள். அருமையான மாற்றங்களும் நல்ல ஒரு குடும்பத்தில் ஏற்றங்கள் இருக்கக்கூடிய இந்த சனி வக்கர பயிற்சியானது உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. என்ன நேயர்களே, கன்னிராசி அன்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் வீடு கட்டும் நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவு உங்களை சந்திக்கும் வரை உங்கள் உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.